அந்த 5 முக்கியமான விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியம். அது போக சர்க்கரை வியாதி இருந்ததுன்னா அதை கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கணும். வயதானவர்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹீலிங் வந்து கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். எலும்பு கூடும் தன்மை குழந்தைகளுக்கு ஸ்பீடாக கூடும், இடைப்பட்ட வயதினருக்கு மீடியமாக கூடும், வயதானவர்களுக்கு ரொம்ப லேட்டாக கூடும். ஸோ இதுக்கு வந்து ஸ்பெஷல் இன்ஜெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நம்ம டெரிபேரடைடு அது போன்ற இன்ஜெக்ஷன் வயதானவர்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த எலும்பு கூடும் தன்மையை அதிகப்படுத்துறதுக்கு டெரிபேரடைன்னு ஒரு இன்ஜெக்ஷன் வயதானவர்களுக்கு போடுவோம் ஆஸ்டியோபொரோசிஸ்னால. ஸோ ஸ்மோக்கிங் இருந்துன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. தைராய்டு இது போன்ற பிரச்சனைகள் இருந்தாலோ விட்டமின் குறைபாடுகள் இருந்ததுன்னா அதையெல்லாம் கரெக்ட் பண்ணி அதுக்கு முறையான உணவு முறைகள் எடுத்துக்கொள்வதன் மூலமாக அதை விரைவுபடுத்தலாம். ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா நம்ம வந்து நினைக்கிற மாதிரி கால்சியம் மட்டும் போதாது, விட்டமின் டியும் மிகவும் முக்கியம், புரதச்சத்துக்கள் ரொம்ப முக்கியம், விட்டமின் சியும் அயன். ஸோ ஒரு கால்சியம் டெய்லி ஒரு calcium tablet 500 milligram to 1 gram எடுத்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் விட்டமின் டேப்லெட் 60,000 இன்டர்நேஷனல் எடுத்துக்கலாம். மல்டி விட்டமின் சிரப் எடுத்துக்கொள்வதன் மூலமாக எல்லா விட்டமின்களும் கிடைக்கும். முக்கியமாக விட்டமின் சி ரொம்ப முக்கியம். அதுலேயும் அயன் நிறைந்த பேரிச்சம்பழம் அது போன்ற உணவு முறைகள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா அயன் டேப்லெட்ஸும் கூட எடுத்துக்கலாம். ஏன் இப்போ எல்லாமே உணவு முறைகளை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. சில நேரங்கள் இது போதுமானதாக இல்லாத போது நம்ம வந்து அதற்குண்டான மருத்துவ மாத்திரைகளாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக அந்த எலும்பு முறிவை விரைவுபடுத்தி ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.